எங்கள் ஐயாட்டையும் எனக்கு வந்து இது ஒன்றும் வரல, வருத்தம். எங்கள் ஐயா மேலே எங்கள் அண்ணன் மேலே எனக்கு வருத்தம். அதை வந்து நீங்கள் என்ன செய்யும், வாடாடே இவங்கெல்லாம் வேணாம்டா, நம்ம வந்து இந்த மதுவை ஒழிக்கிற பையன், இந்த சாதி வாரி கணக்கெடுக்க எடுக்கிற நம்மளாம் சேர்ந்து ஒரு கூட்டணி வைப்போம், அவ்வளோதானே.
இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரா சார்?
யார் சொல்லியிருக்கா?
விடுதலை சிறுத்தைகள் வந்து இந்த வார்த்தை வந்திருக்கா? மது
வரலையே. நான் தான் கூப்பிட்றேன் எங்கள் அண்ணனை, வாங்கினேன் நம்ம ஒன்று செய்வோம், இவங்களும் சரி வர மாட்டாங்க. இப்போ அதிமுகவே எங்கள் அண்ணன் கூப்பிட்றாருல, எங்கள் அண்ணன் கூப்பிட்றாரு, அதை சரி நான் வரவேற்கிறேன்.
இப்போ புதுசாக
அதிமுக எல்லா கட்சியும் வரணாங்க, ஜனநாயக ஆற்றல்னா பிஜேபி வராது, அது மதவாத ஆற்றல்னு எங்கள் அண்ணன் சொல்கிறாரு. இது மதுவாத ஆற்றல், அவ்வளோதானே. நீங்கள் மதவாத ஆற்றலுக்கு எதிராக இருக்கிற எங்கள் அண்ணன் மதுவாத ஆற்றல் கூட கூட்டணி வச்சிருக்கிறாரே.
இல்லை, இப்போ திடீர்னு அதை பேசுகிற காரணம் ஏதாவது மடைமாற்று மாதிரி?
அது இல்லை, அவர் தோணியிருக்கலாம். சரி, இது அதிகம் பாதிக்கப்படுகிற உழைக்கும் மக்கள் உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
தெற்கு தென் மாவட்டங்களில் யார், வட மாவட்டங்களில் யார் உழைக்கும் மக்கள்? உழைக்கும் மக்களில் சரிபாதி இருக்கிற படையாச்சி பறையர் தான் வட மாவட்டத்தில். நீங்கள் ரெண்டு, உங்களுக்கு தெரியும், இது ரெண்டு பேரும் தான் பெரும் சேதத்துக்காகி உயிர் பலியாகி உழைக்கும் குடிகள். இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததிலே உங்களுக்கு பாருங்கள், மரக்காணத்தில் செத்தம் பிற யாருன்னு நினைக்கிறீங்க? இப்போ எங்கள் அண்ணன்ட்ட ஒன்றும் இல்லை, நான் அன்பாகவே கேட்குறேன் எங்கள் அண்ணன்ட்ட. அண்ணன் 2021 திமுக பதவிக்கு வந்த உடனே அவங்க இறந்தாங்க மரக்காணத்தில் 19 பேர். 2024 முடிஞ்சு இப்போ 25 இப்போ 24 பாதிக்கு மேலே வந்து இப்போ நீங்கள் மாநாடுன்றீங்க, அப்போவே போட்டிருக்கணும்ல.
அதுக்கு தான் சார் நான் அரசியல் நாடகமான்னு கேட்டேன். அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அது தெரிய வரல.
அது அவ்வளோலாம் சொல்லாதீங்க, இது ஏன் நாடகங்கிறது, அதே அவ்வளவுலாம் சொல்லாதீங்க.
இல்லை, நீங்க சொல்றது.
சொல்கிறேன், எங்கள் அண்ணன் வந்து இந்த முடிவை காலம் தாழ்த்திட்டாருன்ற, காலம் தாழ்த்தி எடுக்கிறாரு, அது கஷ்டமாக இருக்குன்ற.
அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் சார்பாக மது ஒழிப்பு மாநாடு வச்சிருக்காங்க. அதில் நாம் தமிழர் கட்சி சார்பாக பங்கேற்பாங்களா?
அதான் அண்ணன் கூப்பிடல, நாங்கள் பங்கேற்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அழைப்பு வரும் பட்சத்தில் அன்னைக்கு
அது பங்கேற்போம், அதில் ஒன்றும் இல்லை. அதில் கேள்வி, சில கேள்வி எங்கள் அண்ணன்ட்ட கேட்க வேண்டியது இருக்குல்ல, எங்கள் அண்ணன்ட்ட எங்கள் ஐயாட்டையும். நீங்கள் ரெண்டு பேரும் தான் என்னை வளர்த்தீங்க. நாங்கள் உங்கள் ரெண்டு பேரும் கூட நான் நீண்ட காலம் வேலை செஞ்சுருக்கேன், பல இருந்திருக்கேன். இந்த அரசியலை எனக்கு கற்பிச்சது யார்? உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இவங்க ரெண்டு பேர் தான், எங்கள் ஐயாவும் எங்கள் அண்ணன் தான். என் போக்கு திசை மாதிரி இந்த கட்சியிலேருந்து விலகி போகிறது காரணம், இந்த அரசியலை உறுதியாக செய்ய காரணம் என்னுடைய தலைவர். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ 2008 அவரை சந்திக்கிறது வரைக்கும் என்னுடைய அரசியல் வேறு, அப்புறம் அதுக்கப்புறம். ஆனால் இதையெல்லாம் எனக்கு முன்னாடி நான் பேசுகிற அரசியலை பேசி இந்த நிலத்தில் இந்த அரசியலை விதைச்சது யார்? ரெண்டு பேரும் தான். எங்கள் ஐயாவுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது எங்கள் ஐயா கோட்பாடு. அதுதான் எங்கள் அண்ணனுக்கு. மதுவை ஒழிச்சிடணும் அப்படின்னு. நீங்கள் அதிகமாக உழைக்கும் மக்கள் குடிக்கிறது யாருன்னு தெரியும். அதிகமாக படையாச்சி பறையர் தான். வட மாவட்டத்தில் ரெண்டு சமூகம் தான், ரெண்டு பேரும் நம்ம பிள்ளைய தான் குடிக்கிறாங்க. இதில் தடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது, ரெண்டு பேருமே தெரியும். ஆனால் ஒரே ஒரு இது, மதுக்கடையை மூடுறது யார்? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது யார்? அவங்களோட அந்த கட்சியோட தான் கூட்டணின்னு எங்கள் ஐயாவும் சொல்லலை, எங்கள் அண்ணனும் சொல்லலையே. திரும்பி எவன் எடுக்க மாட்டானோ, எவன் சாராய கடையை மூட மாட்டானோ அவனோடய போய் நம்ம தேர்தல் உடன்பாடு வச்சு நம்ம வாக்கையெல்லாம் அவனுக்கு செத்து வலிமையை கொடுத்துட்டு மூடுறானா எப்படி மூடுவான்?
இது புது கூட்டணியை வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு.
அது அரசியல் நாடகம்னு சொல்ல வரீங்களா சார்?
புது கூட்டணியை உண்டாக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு.
அதே அவ்வளவெல்லாம் பெரிய வார்த்தை. பொது கூட்டணின்னு மதுவுக்கு எதிராக சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காதுங்க பாரதிய ஜனதா. அது கோட்பாட்டுக்கு எதிரானது, பொருளாதார அடிப்படைக்கு போயிடுச்சு. உங்களுக்கு இடஒதுக்கீடுங்கிற கோட்பாடே அதே நேருக்கும் அண்ணல் அம்பேத்கருக்கும் நடந்த தர்க்கங்களே அறிவார்ந்த பெருமக்கள் நிறைய அறிவிங்க. பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இந்த தெருவில் சீமான் நடக்கக்கூடாதுங்கிறது ஏழைங்கிறதுக்கு இல்லை. இந்த கோயிலில் நுழையக்கூடாது, இந்த குளத்தில் குளிக்கக்கூடாதுங்கிறது ஏழைங்கிறதுக்கு இல்லை. நான் இழிமகன், ஈன சாதி, தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு அப்படிங்கிறதுனால தான். அதனால தானே எதன் பொருட்டு எனக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டே அது எனக்கு கிடைக்கப்பெறணுங்கிறது கொண்டு வரப்பட்டதான் இந்த இடஒதுக்கீடு, ரிசர்வேஷன் கோட்டா. இப்போது பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது அது பொருளாதார அளவுகோல் மாறும். இன்றைக்கி ஏழை சீமான் நாளைக்கு அதானி அம்பானி ஆக முடியும். ஆனால் இந்தியாவின் முதல் குடிமகனாகி, முதல் குடிமகளாகி ராம்நாத் கோவிந்தும் பிரதிபா இந்த திரௌபதி முர்மு கோயிலுக்குள்ளே போக முடியலையா? கோயிலுக்குள்ளே போக முடியல. பாராளுமன்ற கட்டடம் திறக்க முதல் குடிமகளை கூப்பிடல. ரெண்டாவது அத்வானி வீட்டில் போய் ஐயா மோடி சந்திக்கிறார். நீங்கள் காணொலி இருக்குது. அத்வானி ஐயா நாற்காலியில் உட்காந்துருக்காங்க, மோடி ஐயா உட்காந்துருக்காங்க. நாட்டின் முதல் குடிமகள் பெண்மகள் அந்த ஓரத்தில் அப்படி கைகட்டி நிற்கிறாளா இல்லையா? இந்த நாட்டின் முதல் குடிமகளே நீ அவமானப்படுத்தி நீ தீண்டத்தகாதவளை அங்கே போய் நிறுத்தி வச்சிருக்க. அவளை உயரத்துக்கு அவள் வந்து பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கே இந்த நிலைமை அவள் கை கட்டி நிற்கிறா. நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறீங்க, எந்திரிச்சு பாரத மாதாக்கு ஜெயங்கிறீங்க. இது எப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகன், எப்படிப்பட்ட நிலைப்பாடுன்னு நீங்கள் பாருங்கள். ஒரு நாற்காலியை போட்டு முதல்ல அந்த பெண்ணை உட்கார வச்சுட்டு நீங்கள் உட்கார்ந்துருந்தா இது பெண்ணியத்தை போற்றுகிற நாடு, பெண்களுக்கு உரிமை அளிக்கிற நாடு, சகோதரத்துவம் சமத்துவம் உள்ள நாடு, ஜனநாயக நாடு, இதெல்லாம் நீங்கள் பேசலாம். அப்போ நான் அவ்வளோ உயரத்துக்கு வந்து என் மேலே சுமத்தப்பட்ட சாதிய இழிவு, தீண்டாமை, கொடுமை போலன்னா அப்போ பொருளாதாரத்துக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே. அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் அதனால தான் நம்ம எங்கள் ஐயாவும் சரி நாங்களும் சரி இன்றைக்கி இங்கே இருக்கிற இடஒதுக்கீடே நீங்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இது ஒற்றை மகன் எங்கள் ஐயா ஆனமுத்துங்கிற ஒரு மகன் போராடி பெற்றுக் கொடுத்ததான் இது எங்களுக்கு. அதை யாரும் இவங்க பேச தயாராக இல்லை. 69 விழுக்காடு இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன்னு ஒன்று இருக்குல்ல, மண்டல் பரிக்குழு, அதை கொண்டு வந்ததே அவர் தான். அந்த ஒரே மகனின் போராட்டம். இந்த அதிகாரங்கள் ஏதும் செய்யலை, ஒருத்தரும் செய்யலை. யாராவது மறுக்க சொல்லுங்க நீ. அப்போ இவங்க எடுக்க மாட்டாங்க. நேர் எதிர் கோட்பாடு கொண்ட பிஜேபி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு தள்ளி விடுறதுங்கிறது எவ்வளவு ஏமாற்று. நீங்கள் ஏன் எடுக்க முடியாது? இப்போ அருந்ததியருக்கு 3 விழுக்காடு கொடுத்தது யாரு? திமுக ஐயா கருணாநிதி. இஸ்லாமியருக்கு 3.5 விழுக்காடு கொடுத்தது யாரு? ஐயா. பாட்டாளி இந்த படையாட்சிகளுக்கு வன்னியர்களுக்கு 10.5 கொடுத்தது யாரு? ஐயா எடப்பாடி. ஒரு மாநில கட்சியின் அதிகாரத்திற்கு, ஆட்சி அதிகாரத்திற்கு 3 விழுக்காடு, 3.5 விழுக்காடு, 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பிரித்து பங்கிட்டு கொடுக்குற அதிகாரம் இருக்கு உங்களுக்கு. சாதி வாரி எண்ணி கணக்கிடுறதுக்கு அதிகாரம் இல்லையா?
ஓகே, புரியுதா? எப்படி எடுக்கிறது அப்படின்னா வீட்டுக்கு வீடு ஓட்டை எப்படி எண்ணி காசு கொடுக்குறீங்க? அப்படி என்னங்க? எல்லாரும் கொடு, எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத, அளந்து கொடு, அள்ளி கொடுக்காத. இதானே இடஒதுக்கீடு. நீங்கள் அப்படி செய்ய தயாரா இல்லை, ஏன் என்ன மறுக்கிறீங்க? எல்லாரும் கேட்குறேன், எங்களுக்கு எண்ணி கொடுத்துடணும். இப்போ தேவேந்திரர் எங்களை வந்து பட்டியல் பிரிவிலிருந்து வெளியே எடுத்துருன்றான். நீ மறுபடியும் என்ன சொல்கிற? அதில் கிடைக்கிற சலுகை எனக்கு கிடைக்காம போயிடும்னா, சலுகையே கேட்கலையே, நான் உரிமையே கேட்குறேன். இந்த நாட்டின் குடியாக எனக்கு உரிமையை கேட்குறேன். எனக்கு உரிய இடஒதுக்கீடு கேட்கல, பங்கீடு கேட்குறேன், பகிர்வு கேட்குறேன். அதை நீ புரிஞ்சுக்கிறாம நீ அங்கே இருந்தால் இது என்ன? நீ எஸ்சி எஸ்டிங்கிற, எஸ்சி எஸ்டி எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கு அவன் எத்தனை பேருக்கு என்னென்ன கொடுத்துருக்க? ஆர்டிஐயில் கேளுங்க, தகவல் உரிமை சட்டத்தில் கேளுங்க. ஒன்று தெரியுமா உங்களுக்கு? சாதி சான்றிதழ், நான் குறவர், நான் இருளவர், ஈழவர், இப்படி ஏதாவது ஒன்று, ஒரு போயர், ஓட்டர், இப்படி ஏதாவது எனக்கு இருந்த சாதி சான்றிதழ் இருந்தால் தான் நான் அந்த இடஒதுக்கீடை பெற முடியும். உங்களால் நம்ப முடியுதா? நான் போராடி 3000 பேருக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்கேன் நிலைமையில் இருக்குன்னா இவன் என்ன இடஒதுக்கீடை பெற்றிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு ரேஷன் கடையில் அரிசி போடுறீங்க, குடும்ப அட்டை இருந்தானே, ரேஷன் கார்டு இருந்தால் தானே அரிசி வாங்க முடியும். எனக்கு கார்டே இல்லை, அப்புறம் அரிசி போட்டு என்ன, பருப்பு போட்டு என்ன? அது எப்படி ஆட்சி நடக்குது பாருங்க. நீங்கள் இப்போ தேவேந்திரர்னு வச்சுக்கிறீங்க, நான் அதில் குடும்பர்னு இருக்கேன், காலாடி இருக்கேன், எங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்தியா? படையாச்சி இருக்கேன் 5 10.5, அதில் அரச படையாச்சிக்கு எவ்வளவு, பந்தல் படையாச்சிக்கு எவ்வளவு? சும்மா அப்படி இதை எடுத்துக்க அப்படின்னா எப்படி எப்படி எடுத்துக்கிறது, எப்படி எடுத்துக்கிறது? இப்போ நாங்கள் முக்குளத்தோர்னு இருக்கோம், கல்லருக்கு எவ்வளவு, மறவருக்கு எவ்வளவு, அகமுடையருக்கு எவ்வளவு உள்ஒதுக்கீடு பண்ணிட்டீங்களா? அப்புறம் அதனால நீங்கள் அதனால தான் எண்ணிருங்கிற கள்ளர் எவ்வளவு, மறவர் எவ்வளவு, அகமுடையர் எவ்வளவு. நீங்கள் மொத்தமாக 3 சாதி, கள்ளருக்கு ஒரு மினிஸ்ட்ரி, மறவருக்கு 1, அகமுடையருக்கு 1, 3 சீட்டு முடிச்சு விட்டீங்க, 3 அமைச்சர். ஆனால் என்ன, நீங்கள் கள்ளருக்கு எத்தனை வருது, இவருக்கு எத்தனை வருது, குடிகளின் எண்ணிக்கைக்கேற்ப நீங்கள் கொடுக்கணும். அப்படி நீங்கள் என்ன மாட்டுறீங்க? நான் கோனார் வச்சுக்கிறேங்க, நாட்டிலே ரெண்டே ரெண்டு அமைச்சர் கொடுத்துருக்கீங்க, அது ரெண்டையும் என் மாவட்டத்திலே கொடுத்துட்டீங்க, சிவகங்கையிலேயே. அப்போ திருநெல்வேலி இருக்க கோனார், திருவண்ணாமலை இருக்க கோனார், ஒன்று பிரித்து கொடுத்துருக்கணும். இல்லை ரெண்டையும் ஒரே மாவட்டத்தை கொடுத்துட்டீங்க. இந்த இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்குது, எனக்கு 2 தான், உங்கள் வீட்டிலே 2 அமைச்சர் இருக்காரு. நீங்கள் முதலமைச்சர், அப்புறம் உங்கள் மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர், உங்கள் அப்பா முதலமைச்சர், நீங்கள் துணை முதலமைச்சர், இப்போ உங்கள் மகன் துணை முதலமைச்சராக போகிறாரு. அப்போ நாட்டிலே எங்களுக்கு 2, உங்கள் வீட்டிலே உங்களுக்கு 2ன்னா இது என்ன சமூக நீதி? நீங்கள் யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுங்கள் எனக்கு. நான் நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நான்
வாஸ்தவம் தானே. அதாவது நீங்க சொல்றீங்க, அப்ப அந்த தென் தமிழகத்துல அந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி அந்த கோணார்கள் 2 பேர் பிரிஞ்சிருந்து ஒருவேளை அங்க ஒரு கோணார் இருந்து அவங்களுக்கு கொடுத்துக்கலாம்ல. அதாவது நீங்க சொன்னதுக்காண்டி ஒரு இதுக்காண்டி
ஆமாம், நீங்கள் திருநெல்வேலியில் கொண்டாடுற நாங்கள் இருக்கோம்ல. இப்போ எங்கள் மாவட்டத்தில் ஐயா கண்ணப்பன் கொடுத்தீங்க, இல்லை ஐயா இது பிறகு அந்த பெரியப்பன்னு கொடுத்தீங்க. ஒன்று கொடுத்துட்டு திருநெல்வேலியில் ஒரு கோனார் கொடுத்து விடுங்க, இல்லை திருவண்ணாமலையில் கோனார் இருக்கான்ல, எங்கால் இருக்கான்ல, அவனுக்கு ஒன்று கொடுத்து விடுங்க. அதிகாரத்தை பரவலாக்கி நிர்வாகத்தை பரவலாக்கினீங்க தானே எல்லா இடத்துக்கும் போகும். இங்கே ஒரே மாவட்டத்துக்குள்ள 2 அமைச்சர் கொடுத்து விட்டீங்கன்னா என்னங்கய்யா? அப்போ நீங்கள் செய்ய மாட்டீங்க, நாங்கள் கேள்வியும் கேட்கக்கூடாது. அப்போ எப்படி இது?